Hello friends, rohit sharma செய்கிறது வந்து ரொம்ப தப்பு. இதை மாற்றிக்கல அப்படின்னா கண்டிப்பாக அது இந்தியாவுக்கு தான் ஆபத்து அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து பேசியிருக்காரு. இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தான் அணிக்கும் இடையான மூணாவது T20 game வந்து 2 சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போய் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லாக நம்ம இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. 3-0 அப்படிங்கிற கணக்கில் T20 சீரீஸை வந்து கைப்பற்றியிருக்காங்க. இன்னொரு புறம் ஆப்கானிஸ்தான் இந்த அளவுக்கு வந்து டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு யாருமே வந்து எதிர்பார்க்கல. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து அக்தர் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் பண்ணது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அப்படி என்ன ரோஹித் வந்து பண்ணார் அப்படின்னா, அக்தர் வந்து இந்த ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணுறாரு. அதாவது இப்போதைக்கு இந்திய அணியில் வந்து ரிங்கு சிங்குக்கு தொடர்ந்து வந்து வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ரிங்குவும் வந்து மேட்சுக்கு மேட்ச் பார்த்தீங்கன்னா அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து ரிங்கு மாதிரி வர வேண்டிய ஒரு ஆள் தான் வந்து திலக் வர்மா. அவரை வந்து தூக்கிட்டு சஞ்சு சாம்சன் ஆட வைக்கிறது இனிமேல் வந்து வேஸ்ட்டு தான். ஏன்னா சஞ்சு வந்து பெருசாக அவர் வந்து ப்ரூஃப் பண்ணவே இல்லை. அவர் வந்து டேலண்டான பிளேயரு, கிளாஸான பிளேயரு, எல்லாமே ஓகே தான். யாராக இருந்தாலும் சச்சினாக இருந்தாலும் மேட்ச்சில் அடித்தா மட்டும்தான் தொடர்ந்து டீமில் இருக்க முடியும். அப்போ அந்த வகையில் ரிங்கு சிங் மாதிரி திலக் வர்மாவும் வந்து வர வேண்டிய ஒரு பிளேயர் தான். அப்போ திலக் வர்மாவை டெவலப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஒரு புறம் ரிங்கு சிங், ஒரு புறம் திலக் வர்மா, இவங்களுடைய காம்போ மட்டும் வந்துச்சு அப்படின்னா இந்தியா T20யில் வந்து பெரிய ஒரு உயரத்துக்கு வந்து போவாங்க. எவ்வளோ பெரிய பவுலர்ஸ் போட்டாலும் இவங்க ரெண்டு பேரும் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்போ வந்து தொடர்ந்து இதே மாதிரி ரிங்குக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும். நாளைக்கே ஒரு 2 கேமில் ரிங்கு சொதப்பினார்னா கண்டிப்பாக அவர் வந்து தூக்கிடுவாங்க. ஏன்னா இந்தியாவில் வந்து அந்த அளவுக்கு அதிகமான ஆட்கள் போட்டிக்கு வந்து இருக்காங்க. அப்போ வந்து தொடர்ந்து ரிங்குவுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ரிங்குவுக்கு கொடுத்த மாதிரி திலக் வர்மாவுக்கும் தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கணும். இவங்க ரெண்டு பேரையும் வந்து T20 உலகக்கோப்பையில் ஆட வச்சா கண்டிப்பாக அது வந்து இந்தியா கப்பு வாங்குவதற்கு செம்ம பலமாக வந்து இருக்கும். இவங்க ரெண்டு பேரில் யார் ஆடலைனாலும் அது வந்து இந்தியாவுக்கு தான் வந்து பிரச்சனை. ஸோ ரோஹித் அந்த தப்பை வந்து பண்ணக்கூடாது. அவர் அதை மீறி ஒருத்தங்களை உட்கார வைக்கிறாருன்னா அது வந்து ரோஹித் பண்ணுற மிகப்பெரிய ஒரு தப்பாக வந்து அமையும் அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.